ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் அரவிந்த், படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காரு. இப்போ சீனியர் மேனேஜராக ஜெர்மனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பிறந்த தேதி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, பிறந்த நேரம் பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் ருக்மணி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முழுக்காதன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி சிங்காநல்லூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு வெளிநாடு போகிறதுக்கு விருப்பமுள்ள பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரசாந்த், படிப்பு பிஇ எம்எஸ் முடிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஒன்றரை லட்சம். பிறந்த தேதி பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பிறந்த நேரம் மூணு நாற்பத்தி ஏழு ஏஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் மூணாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சிவபிரகாசம், தாயின் பேர் கஸ்தூரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி சங்ககிரி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா வாடகை வரவு இருக்குது, நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் லைனில் வெளிநாடு போக அக்செப்டாக இருக்க பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஷ்ணுவர்தன், படிப்பு பிடெக் எம்பிஏ முடிச்சுட்டு இப்போ கனடாவில் டேட்டா சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு. பிறந்த தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நே ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் ரெண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேர். தந்தை பேர் ஈஸ்வரமூர்த்தி, தாயின் பேர் கஸ்தூரி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெரிய சோமனூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் சைட் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரவீன்குமார், படிப்பு பிஇ முடிச்சுட்டு அமெரிக்காவில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் பதினோரு லட்சம். பிறந்த தேதி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பிறந்த நேரம் மூணு இருபத்தி அஞ்சு பிஎம். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வேலுச்சாமி, தாயின் பேர் வசந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பல்லடம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு பதினஞ்சு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரமேஷ், படிப்பு எம்எஸ்சி பிஹெச்டி முடிச்சுட்டு யூகேல சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் ஆறு லட்சம். பிறந்த தேதி பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பிறந்த நேரம் ஒன்பது ஐம்பத்தி ஏழு ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சவுந்தரராஜன், தாயின் பேர் உமா மகேஸ்வரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருபாகரன், படிப்பு டிஇஇசி முடிச்சுட்டு இப்போ கனடாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் மூணு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிறந்த நேரம் அஞ்சு பன்னெண்டு ஏஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு ரெண்டில் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் செல்லப்பன், தாயின் பேர் ஜோதி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி மோகனூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ஆறு கோடி. எதிர்பார்ப்பு டிப்ளமோ படித்த படிக்காத பொண்ணுகளில் ஃபாரின் போக அக்செப்ட் பண்ணுற பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் நவீன்குமார். படிப்பு பிஇஎம்எஸ் முடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலியாவில் கவர்மெண்ட் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. மாத வருமானம் பத்து லட்சம். பிறந்த தேதி பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பிறந்த நேரம் மூணு முப்பத்தி அஞ்சு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ஐயாச்சாமி, தாயின் பேர் சாவித்திரி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முத்தன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி. எதிர்பார்ப்பு அப்ராடு போக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரவணகுமார். படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காரு. சிங்கப்பூரில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் ரெண்டே கால் லட்சம். பிறந்த தேதி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் ஒன்று முப்பத்தி ரெண்டு பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் வேலுச்சாமி, தாயின் பேர் ஈஸ்வரி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் தூரன் குலத்தை சேர்ந்தவங்க. இவங்க சக்தியில் இருக்காங்க. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. ஃபாரின் போக அக்செப்ட் பண்ணுற பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.